பாராளுமன்ற தேர்தல் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் வளர்ச்சி திட்டங்கள் அதெல்லாம் குறித்து பிரதமர் பேசி வந்தால் கூட, இப்போ இந்தி பெல்ட்டில் பேசும் பொழுது பல நேரங்களில் அவர் இந்துத்துவ விஷயங்களையும் பேச வேண்டியதாக இருக்கிறது. என்னதான் வளர்ச்சி, ஏன்னா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்க, ஆம் வளர்ச்சி எங்களுக்கு வந்திருக்கு, ஆனால் நாங்கள் பாஜகவிற்கு ஓட்டு போட முடியாது, காரணம் என்னன்னா எங்களுடைய மதம் அதை அனுமதிக்காதுன்னு பலர் பேசும் பொழுது வேற வழி இல்லாமல் சில மத சம்பந்தமாகவும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையில அரசியல்வாதிகளும் தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அந்த வகையில் சில, அதாவது பிஜேபிக்கே தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு சில இந்துத்துவ கொள்கைகளையும் பிரகடனமாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பீகாரில் பேசும் பொழுது பசுவதை, ஏன்னா பீகார் அப்படிங்கிறப்பயே ரெண்டு விஷயம் நமக்கு வரும். அந்த மாடு மாடு சம்பந்தமாக அந்த தீவனத்தில் ஊழல் பண்ண லாலு பிரசாத் ஒரு பக்கம், ஆனால் அந்த கிருஷ்ணருடைய அந்த வம்சமாக இருக்கக்கூடிய அவர்கள் பேணி காத்து இந்த விவசாயத்திற்காக நமக்கு கொடுத்த ஒரு கொடையான மாடு, அந்த கால்நடைகளையும் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பசு மாடுகளை குறிப்பாக நம்ம வந்து பூஜிக்கிறோம், அதை ஒரு தெய்வமாக பார்க்கிறோம். அந்த பசு மாடை வந்து யாராவது அவமதித்தால், அதை வந்து கொடுமைப்படுத்தினால் அவர்கள் அந்த கொடுமைப்படுத்தவர்களை தலையில கட்டி தொங்க விட்டு உதப்போம் அப்படிங்கிறது மாதிரி அவரையும் அறியாமல் ஒரு ஆவேசமாக அமித்ஷா பேசியிருக்கிறார். திடீர்னு இப்படியெல்லாம் பேசுவதற்கு காரணம் என்ன?
அதாவதுங்க, அமித்ஷாவும் இப்போ ஃபிஃப்டி ப்ளஸ், அவரும் ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு நெருங்கக்கூடிய ஒரு மனிதர். இந்த சித்தாந்தத்தில் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கக்கூடியவர். ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி நீக்கணும், நீக்கிட்டோம். அதே மாதிரி இப்போ அடுத்தது சிஐஏ இது பண்ணோம், அதையும் கொண்டு வந்துட்டோம்.
சிஐஏ அதுவும்
ராமர் கோவில் சொன்னோம், செஞ்சிட்டோம். இந்த பசுவதைங்கிறது ரொம்ப வருஷமாகவே ஜனசங்க காலத்திலேருந்து பிஜேபியோட கொள்கையாக சங்கத்தோட சித்தாந்தமாக இது இருக்குது. இது பிஜேபிக்கு மட்டும்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. லாலு பிரசாத் யாதவ் கேளுங்க, இல்லைங்க எல்லாரும் வெட்டி தின்னுங்க என்ன சொல்லுவார். அவ்வளவு ஏங்க சீமானு கேளுங்க, சீமானு ஆ எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
இல்லை, அவர் ரெண்டு விதமா சொல்லு, அது ரெண்டு விதமா சொல்லு.
சீமானும் ஈவேராவும் ஒண்ணு. ஏன்னா ஈவேரா
ஜல்லிக்கட்டு அப்ப எங்க குடும்பத்துல ஒண்ணு போட்டோ ஃப்ரேம்ல கூட இருக்கு,
குழந்த மாதிரி நாங்க பாதுகாப்போம் மாதிரி, அதுக்கப்புறம் அவரும் அந்த ஆளூர் ஆசனவாஷ் மாதிரி நாங்களும் அது வெட்டி திங்கிறதாண்டா வளர்த்ததே வெட்டி திங்கிறதாண்டா அப்படிம்பாரு.
வெட்டி திங்கிறதுக்கு தாண்டா மாடு.
அதனால எப்படி வேணா நம்ம இது பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டிலையும் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல தலைவர்களாக இருக்கக்கூடிய, விவசாய பின்னணியிலேருந்து வந்திருக்கக்கூடிய கட்டிங் அக்ராஸ் the party, நீங்கள் அவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் பேசி பாருங்க. இல்லைங்க அதை நாங்கள் மா சாப்பிடவே மாட்டோங்க, மாட்டுக்கறிலாம் சாப்பிட்றதே கிடையாது அப்படின்னா அவங்களுடைய இதுவும் இருக்கும். ஆனால் மகாத்மா காந்தி சொன்னதுலேருந்து நீங்கள் இந்திய தேசிய காங்கிரஸ், இப்போ இருக்கிற இத்தாலி காங்கிரஸ் சொல்ல, இந்திய தேசிய காங்கிரஸ் அது காமராஜ் காலத்திலேருந்தே சரி, அவங்க அவர் இருந்த வரைக்கும் கூட அதுவும் இந்திரா காந்தி பிரதமராக இருந்து ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும்போது கூட அவங்க வந்து பசுவதையை பற்றி காங்கிரஸ் பல இடங்களில் பல்வேறு தருணங்களில்
இல்லை, கை சின்னத்துக்கு முன்னால அவங்களுடைய சின்னமே பசுவும் கன்றும்
பசுவங்கன்றும் பசுவங்கன்றும் சின்னம். ஆனா இந்திரா காந்தியை நான் ஜெயிச்சு வந்தா பசுவதை தடை சட்டத்தை அமல்படுத்துவேன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுத்து தான் அவங்களும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்தாங்க. அவங்க தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்து ரெண்டு வருஷம் காத்திருந்த இந்த சாதுக்களும் மடாதிபதிகளும் டெல்லியில ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்பாடு பண்ணி இந்திரா காந்தியை வந்து அவங்கள அழுத்தம் கொடுத்து இந்த போராட்டத்தை இது பண்ணணும்னா அப்போ அவங்க கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, பிரதமரை நாங்கள் பார்க்கணுங்கும் போது மறுத்துடுறாங்க. காங்கிரஸோட கலாச்சாரமே ஏற்றி விட்டு இணையை உதைக்கிறது. இப்போ பிரதமராக்கின காமராஜையே கட்சி விட்டு நீக்கிறாங்க அந்த அம்மா. அதே மாதிரி பல்வேறு உதாரணம் அந்த அம்மாவுக்கு சொல்லலாம். அதில் ஒன் ஆஃப் the இதுதான் பசுவதைக்கு தடை கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு கடைசியில் பல்ட்டி அடித்து பேசினது. அப்போ என்ன ஆயிடுச்சு, டெல்லியில இருந்த காமராஜர் வீட்டை ஸ்தாபன காங்கிரஸை சேர்ந்தவங்க அங்கே போனது முழுக்க மடாதிபதிகள், சாதுக்கள், ஸ்தாபன காங்கிரஸை சேர்ந்தவர்கள், பழைய காங்கிரஸ்காரங்க, அந்த மாதிரி தேசிய நெஞ்சங்கள், அவங்க ஏற்பாடு பண்ணது முழுக்கவே அந்த மாதிரி இருக்கிறவங்க. ஜனசங்கத்துக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ அந்த போராட்டத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்ப வந்து அவங்க கோவத்துல காமராஜ் வீட்டையும் முற்றுகையிடும் போது தீ வச்சு கொளுத்திட்டாங்க, காமராஜரை எரிக்க பார்த்த கட்சி அப்படின்னு சொல்லி கும்பல் அப்படிம்பாங்கல்ல, அது அவர் எரிக்க பார்த்தது வந்து நடந்த சம்பவம் உண்மை.
பார்த்தது ஆர் எஸ் எஸ் கும்பல் அப்படின்னு எப்போது
அவர் எரிக்க பார்த்தது மேற்கு வங்கத்தை சார்ந்த ஒரு ஸ்தாபன காங்கிரஸை சார்ந்தவர். நீ கட்சி தலைவரா இருக்க, நீ பிரதமருக்கு நீ இல்ல அழுத்தம் கொடுத்து செய்யுன்னு சொல்றணும், தேர்தல் வாக்குறுதியா நீ கொடுத்தது நீ அப்படின்னு சொல்லி
இந்திரா காந்தி அரசியலுக்கு வருவதற்கு ஒரு காரணமாகவும் காமராஜர் இருந்தாருங்கிற அந்த ஒரு உரிமையிலேயே அவங்க
ஒரு உரிமையிலேயே அவங்க கேட்டது. அதை வந்து நான் நான் ஆதாரப்பூர்வமா சொல்றேன். பாஞ்சஜன்யத்துல இல்ல ஆர் ஆர்கனைசர் பத்திரிகையிலையோ இதுக்கான அந்த யாரு வந்து காமராஜ் வீட்டை எரிச்சாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டதுல ஏ ஒன் வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு காங்கிரஸ்காரன். ஆனா இவனுங்க உர்ற புருடா இருக்கு பாருங்க. இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவானுங்க, முருகன் அவர் என்ன சன்னியாசி மாதிரி தாடியோட இருக்கார் இல்லையா, ராஜி கொன்ன முருகன் பாருங்க, இந்த முருகன் வந்து துறவி மாதிரி இருக்காரு, இந்த சன்னியாசி பயில பூரா ஆர்எஸ்எஸ் பிஜேபிங்க, ராஜீவ்காந்தியை கொன்னதே ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் ஒரு தீனி
அப்பொழுதுதான் அப்பொழுதுதான் பாஜக வளர முடியும் என்று ஒரு திட்டம்.
சொன்னாங்க. இந்த மாதிரியும் சொல்லுவானுங்க பாருங்க, உருட்டுவானுங்க. ஏன்னா இது வந்து எனக்கு அண்ணன் இலகணேசன் இப்ப மணிப்பூர் கவர்னரா இருக்காங்களே, அண்ணன் நாகாலாந்து கவர்னரா இருக்காங்களே, இந்த மணிப்பூருங்கிற பேர் என்னமோ எனக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு.
மணிப்பூர் இப்போ நாகாலாந்து கவர்னர்.
அதனால அண்ணன் இலகணேசன் வந்து ஹெச் ராஜாட்ட சொன்னாரு. ஹெச் ராஜாட்ட நான் கேட்டபோது, ஏண்டா ஏற்கனவே அண்ணன் கணேசன் சொன்னாரடா, அவரையே கேள்டானாரு. அவருக்கு வந்து அவர் தான் சொன்னது ஆர்கனைசர்லையும் பாஞ்சஜன்யத்திலையும் இதோட அந்த இவரோட பேரே இருக்கு, அக்யூஸ்டு பேரு, he belongs to Congress அப்படின்னு. இதை ஏன் இவ்வளவு விலாவாரியா சொல்றேன் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி தேர்தல் வாக்குறுதியா கொடுத்ததை பிஜேபியும் தேர்தல் வாக்குறுதியா கொடுத்துருக்கு.
ம்
அப்ப எந்த காங்கிரஸ்காரனும் அதை எதிர்க்க கூடாது. மற்ற அதை தாண்டி நம்மளுடைய ஆதார கொள்கைகள் ஐந்து கொள்கைகள், சீரான மதச்சார்பின்மை, article abrogation of article three seventy, அதில் பசுவதையும் வருது. அதில் பசுங்கிறது நமக்கு நாம உடனே கேட்பான், ஏன் இப்போ காளமாடை நீங்கள் வதையை தடுக்க மாட்டீங்களா, எருமை மாடை வதையை தடுக்க மாட்டீங்களா? நீ வேணா எருமை பாலை கொடு உன் குழந்தைக்கு, நாங்கள் வானான்னு சொல்லலையே, நாய்ப்பாலை வேணாலும் கொடு, பன்றிப்பாலை வேணாலும் கொடு, நாங்கள் தடுக்கிறப்பா, அது உன் தட்டு உன் உரிமை.
இல்லை, தேவையில்லாமல் இப்போ நீங்கள் மத ரீதியான பிரச்சனையை கிளப்புறீங்க, பன்றிப்பால் அப்படின்லாம்.
ஓ அது அவங்களுக்கு பிடிக்காத ஹராம் அது. அதனால நான் அதுக்குள்ளேயே போகல. நான் அந்த மாதிரி குதர்க்கவாதம் பேசுறவங்களுக்கு சொல்றேன், நீ என்ன பாலை வேணா கொடு, ஆனா நீங்க உங்க வீட்டுல வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போது என்ன பண்றீங்க? பன்னியா ஓட்டிட்டு போறீங்க, எருமாடியா ஓட்டிட்டு போறீங்க, காளமாடை கூட நீங்க ஓட்டிட்டு போறது இல்லை. பசுமும் கன்றியும் தான் ஓட்டிட்டு போய் பசுமாட்டை நம்ம தெய்வமாக கருதுறோம். நேத்தி ஒரு ஷார்ட் வீடியோ பார்த்தேன். இதுல நம்ம அது என்ன இதுங்க, அகோபிலம் தினசரி ஒரு பசு அந்த எட்டு படியோ பத்து படியோ ஏறி உள்ள வருது. ஜனங்கள்லாம் ரெண்டு சைடும் இந்த பசுமாடு வரும்போது அதை கும்பிட்டு, அதை பின்புறத்தை தொட்டு கும்பிட்டு, லக்ஷ்மி வாசம் செய்யறதா இருக்கக்கூடிய அந்த அதோட இதை பின்புறத்தை தொட்டு கும்பிட்டு உள்ள போறாங்க. அதுவும் போய் தினசரி மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வருது பசுமாடு. அந்த பசுமாடு தினசரி குளிப்பாட்டி அதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் பூசி அதற்கு மாலை அணிவித்து அகோபித்து அகோபிலத்துல தினசரி நடக்குது. இது இது சைவ சைவத்தை தாண்டி வைணவத்தை தாண்டி கோமாதா என் குலமாதா அப்படின்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆரே சொல்லியிருக்காரு. அவர் வந்து காளை எங்கள் குலமாதான்னு சொல்லலையே அவரு. அதனால எல்லா விதங்கள்லையும் நீங்க பார்த்தாக்க,
கட்டுக்கடங்காதவங்கள தான் காளையோட.
அதனால வந்து அமித்ஷா சொன்னது நாம் வரவேற்கிறோம். அதோடு இல்லாம வந்த உடனே இந்த ஆட்சி கட்டில் அமர்ந்த உடனேயே எப்படி நீங்க வந்து அப்ரிகேஷன் ஆஃப் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க பண்ணீங்களோ, உடனடியாக அந்த பசுவதை தடையை நாடு முழுக்க அமல்படுத்தணுங்கிறது தான் ஒவ்வொரு தேசியவாதியோட ஒவ்வொரு இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தப்பட்டதுங்க. அது மதத்தை தாண்டிங்க, பண்பாடு கலாச்சாரத்தின் சின்னம் அந்த பசுமாடுங்கிறது. அதனால அமித்ஷா சொன்னதை நான் க நான் ரொம்ப தீவிரமா ஆதரிக்கிறேன் அவருடைய கருத்தை.